செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இதனுடனான போரில் தாங்கள் உத்தியோகபூர்வமாக வெற்றி பெற்றுள்ளதாக ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அதிகாரப்பூர்வமாக சற்று முன்னர் அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே அவர் ஆற்றிய வெற்றி உரையை இப்போது முழுமையாக உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக இன்னும் சில விடயங்களையும் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தாங்கள் தான் போரில் வெற்றி பெற்றோம் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இரண்டு நாடுகளும் வெற்றியை உரிமை கோரியிருக்கின்றன. என்றாலும் ஈரான் ஒரு விடயத்தை புதிதாக கூறியிருக்கிறது. நீங்கள் வெற்றி பெற்றால் எதற்கு போர் முடிவதற்கு முன்பே யுத்த நிறுத்தத்தை நீங்களே கொண்டு வர வேண்டும்? நீங்கள் தோல்வியை தழுவினீர்கள் என்பதனால் தானே நீங்களே கெஞ்சி எங்களிடம் வழிக்கு வந்தீர்கள் என்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறார். அது தொடர்பான முழு விவரங்களையும் பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு முகவர் நிறுவனம் ஈரானிலே இதன் பிறகு தடை செய்யப்பட வேண்டும் என்று ஈரான் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதனுடைய தலைவர் தடை செய்யப்பட வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் ஜெர்மனியினுடைய சான்சலர் மற்றும் இன்னும் பல நாடுகளினுடைய தலைவர்கள், குறிப்பாக சீனாவினுடைய பிரதிநிதிகள், அதாவது ஈரான் அரசாங்கத்துக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்கள். அதே போல இன்னும் சில முக்கியமான விடயங்களையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். அமெரிக்க ஜனாதிபதியின் திடீர் கோபமுரல், அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். அதற்கும் மேலதிகமாக ஈரான் வெளிவிவகார அமைச்சரினுடைய ஒரு விசேட செய்தியும் இருக்கிறது. அதனையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அணுசக்தியை கைவிடுவதாக இல்லை என்ற செய்தி. முதலில் நாங்கள் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அவர்களினுடைய வெற்றி உரையை ஒரு முறை பார்க்கலாம். பன்னிரண்டு நாட்கள் போர் முடிவடைவதாக இத்தோடு நான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறேன். இன்று இந்த வரலாற்று சிறப்புமிகு எங்களுடைய போராட்டத்தை இந்த நாடு கண்கூடாக பார்க்கிறது, உலகமும் கண்கூடாக பார்க்கிறது. நாங்கள் வரலாற்றை எழுதிவிட்டோம், நாங்கள் அதனை கண்கூடாக காண்கிறோம். பன்னிரண்டு நாள் போர் நிறைவுக்கு வருகிறது. இஸ்ரேலினுடைய ஆத்திரமூட்டல், அதனுடைய சில வேலைப்பாடுகள் காரணமாக பிராந்திய போராக உருவெடுத்த இந்த போர் இப்போது வெற்றியை இறுதியில் எம் பக்கம் உறுதி செய்து நிறைவுக்கு வந்திருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரானினுடைய உத்தியோகபூர்வ ஐஆர்என்ஏ செய்தி ஸ்தாபனம் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அவரினுடைய செய்தியில் மேலோட்டமாக இன்னும் சில விடயங்களையும் பார்க்கலாம். அவர் தெரிவித்திருக்கிறார், இஸ்ரேல் வெற்றி அடைந்து விட்டது என்று கருதினால் எதற்காக போரின் நடுவில் அவர்கள் எங்களிடம் போர் நிறுத்தத்திற்கு வாருங்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி மூலமாக கெஞ்ச வேண்டும் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். உண்மையில் கத்தாரினுடைய அல் உதைதா விமான படைத்தளம் உள்ளிட்ட தளங்களுக்கு தாக்குதல் நடாத்தியமைதான் அவசர அவசரமாக அமெரிக்க ஜனாதிபதி போர் நிறுத்தத்திற்கு வந்ததற்கு காரணம். கத்தாரும் அந்த போர் நிறுத்த கோரிக்கையை கேட்டிருந்தது. இவைகள் அனைத்தும் தான் பின்புலமாக இருந்தது என்பது தெளிவாகிறது. உண்மையில் இதிலிருந்து நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். ஹமாஸ் தரப்புக்கும் கத்தாரை நோக்கி அமெரிக்க ஆயுத படைத்தளத்தை நோக்கி ஒரு தாக்குதலை நடத்தினாலே போதும், அடுத்த நிமிடம் போர் நிறுத்தம் வந்துவிடும் என்று என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் கத்தார் வெகு சீக்கிரமாக தலையிட்டு ஈரானையும் இஸ்ரேலையும் அமைதிப்படுத்திவிட்டது உண்மையில். ஏனென்றால் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டால் தங்களுடைய வான் பாதுகாப்பு காரணமாக விமான போக்குவரத்து நிறுத்தப்பட வேண்டும். என்றால் உலகிலே விமான போக்குவரத்து மார்க்கங்களில் சற்றே எந்த நேரமுமே விமானங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விமான மார்க்கம் ஒன்றுதான் இந்த மத்திய தரை பிராந்தியம். அதில் இந்த கத்தாரினுடைய இடமும் வான் பாதுகாப்பு முறைமைகள் மூலமாக விமான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு விட்டது என்றால் தாக்குதல்கள் காரணமாக என்ன நடக்கும்? கத்தாரினுடைய பொருளாதாரமும் வீழ்ச்சி அடைந்துவிடும். பக்கத்தில் இருக்கக்கூடிய துபாய் போன்ற நாடுகள், அதே போல் சவுதி அரசாங்கத்தினுடைய இதர பல நாடுகளினுடைய பொருளாதாரம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுவிடும். எனவே இதனை கருத்தில் கொண்டுதான் அவர்களும் அமெரிக்காவோடு ஏதோ பேசி ஏதோ செய்யுங்கள் என்று கூறி ஏதோ செய்து விட்டார்கள். இப்போது போர் நிறுத்தமும் வந்துவிட்டது. ஆனால் உண்மையிலேயே பலஸ்தீனத்தினுடைய மக்களுக்காக ஈரான் தனித்து நின்றதை போன்று முஸ்லிம் நாடுகளில் எவர்களும் வெளிப்படையாக தெரிந்ததாக தெரியவில்லை. அது அப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் கத்தாரை நோக்கி நடாத்திய ஏவுகணை தாக்குதல் அமெரிக்காவை வழிக்கு கொண்டு வந்தது. அதில் சேதம் இருந்ததா இல்லை என்பது இரண்டாவது புறம். ஆனால் பெரிய ஒரு சேதத்தை அவர்களுடைய மன ரீதியிலே ஏற்படுத்திவிட்டது அந்த தாக்குதல். இருந்த இடத்திலிருந்து அமெரிக்காவுக்கு அடி. அமெரிக்காவும் இஸ்ரேலும் பாய்ந்து வந்து விமானத்தில் வந்துதான் ஈரானை தாக்க வேண்டும். அங்கிருந்து ஏவுகணையால் தாக்குவதற்கு அவர்களால் முடியவில்லை, இலக்குகளை தீர்மானிக்க முடியவில்லை. ஆனால் ஈரான் இருந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் தாக்கியது, விமானங்களை கொண்டு செல்லவும் இல்லை அத்தனைக்கும். ஆகவே இவை அனைத்தும் வைத்து பார்க்கின்ற போது ஈரானினுடைய இந்த தாக்குதல் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமாக அண்மை கால பகுதியில் இஸ்ரேல் வரலாற்றில் பார்த்திராத மிகப்பெரிய அழிவை சந்தித்தது. பௌதீக இடிபாடுகள், பௌதீக இழப்புகள், பௌதீக சிதைவுகள் காரணமாக இஸ்ரேலினுடைய பெஞ்சமின் நெதன்யாகு இன்னும் இது தொடர்ந்தது என்றால் இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் மிக பலமாக பாதிக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். என்றால் ஒரு முறை வான் பாதுகாப்பு முறைமையை இயக்குவதற்கு பல கோடி ரூபாய்கள் டாலர்களில் செலவாகும். அப்படிப்பட்ட நேரத்தில் ஈரான் பல கோணங்களில் தாக்குகின்ற போது அதனை எப்படி சமாளிப்பார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று கூட தென் லெபனானிலே அவர்களுடைய ராக்கெட்டுகள் வந்து வெடித்தன. போர் நிறுத்தம் அமுலாகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஈரானும் இஸ்ரேலும் தாக்குதல் நடாத்தியது. அது அமெரிக்க ஜனாதிபதியை மிக கோபம் உறச் செய்தது. இஸ்ரேலை நான் கண்டிக்கிறேன் என்று கூட ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த அளவுக்கு எப்படி இருக்கின்ற போது இப்போது ஈரானினுடைய ஜனாதிபதி இந்த வெற்றி உரையை ஆற்றி இருக்கிறார். இந்த நேரத்தில் நாங்கள் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவரும் வெற்றியை உரிமை கோரியிருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் போரிலே தாங்களும் வெற்றி பெற்றிருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். இந்த நேரத்திலே இன்னும் ஒரு விடயத்திலையும் நாங்கள் குறிப்பிட வேண்டும்.
ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அவர்கள் தெரிவித்திருக்கிறார், தொடர்ந்து நாங்கள் அணுசக்தி நடவடிக்கையை முன்கொண்டு செல்வோம். எங்களுக்கு, எங்களுடைய நாட்டு மக்களுக்கு, அதற்காக உயிரிழந்தவர்களுக்கு நாங்கள் இதனை அர்ப்பணிக்க காத்திருக்கிறோம் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாங்கள் தொழில்நுட்பத்தை கைவிட தயாரில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரான் ஜனாதிபதி தங்களினுடைய நாட்டுக்காக அணுசக்தி விற்பனர்களாக இருந்த அந்த விற்பனர்களில் உயிர் நீத்தவர்களுக்கு தன்னுடைய நினைவு கூறலையும் இதன் போது தெரிவித்திருக்கிறார். அதே போலதான் ஈரானுடைய பாராளுமன்ற உறுப்பினரான அலடீன் பொரோஜெர்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார், சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்பினுடைய தலைவர் ரஃபாயல் குரோசி அவர்களை உடனடியாக ஈரானில் தடை செய்ய வேண்டும், நாட்டுக்குள் வரவிடக்கூடாது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஈரானினுடைய பாராளுமன்றத்திலே ஒரு மனு, அதாவது சட்டம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகளினுடைய அணுசக்தி திட்டத்திலிருந்து அவர்கள் நிறுத்திக் கொள்வதற்கும் அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். தஸ்னீம் செய்தி ஸ்தாபனத்தை மேற்கோட்காட்டி இப்ராஹிம் ரிசாய் அவர்கள் அந்த குழுவினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக ஐக்கிய நாடு சபையினுடைய கண்காணிப்பு அமைப்பினுடைய கண்காணிப்புகள் மற்றும் அதாவது காணொலி பதிவுகள் மற்றும் சர்வதேச அணுசக்தி முகவர் அமைப்புக்கு அறிக்கைகள் சமர்ப்பித்தல் என்பது இதன் மூலம் தடை செய்யப்படுகிறது என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். இது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அது வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃப்ரெட்ரிச் மர்ஸ் தெரிவித்திருக்கிறார். அவர் கத்தாரை நன்றி கூறியிருக்கிறார். அதே போல இஸ்ரேல் ஈரானுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதே போல இன்னும் சில முக்கியமான தலைவர்களும் இதற்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். இது எப்படியாக இருந்த போதிலும் கூட ஈரானினுடைய மக்களும் போர் நிறுத்தம் வந்ததனை தொடர்ந்து மிகப்பெரிய அளவிலே ஒன்று கூடி தங்களுடைய வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தாங்கள் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்று ஈரானினுடைய மன்னிக்கவும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதாவது ஏயால் ஜமீர் அவர்கள் இஸ்ரேலினுடைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கி இருக்கக்கூடிய செய்தியில் தான் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார் என்றும் தெரிவிக்கிறது. அதாவது என்ன சொல்வது என்று தெரியவில்லை. இந்த நிலையில்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவினுடைய தவறுகளை சாட்சியாளர்களாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தினையும் தெரிவித்திருக்கிறார்கள். இவைகள் தான் இப்போதைய செய்திகள். இது இந்த நிலையில் இன்றைய தினம் நாங்கள் உங்களுக்கு அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் காரணமாக மொத்தம் இதுவரை ஈரானினுடைய போர் நடைபெற்ற காலப்பகுதியில் மாத்திரம் எட்நூற்று எழுபது பலஸ்தீனியர்களை கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போல சீனா எப்போதும் ஈரானோடு ஒன்றித்து இருக்கும் என்று தெரிவித்துள்ளதோடு இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்தமைக்காக வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதாக ஈரான் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக சீனாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் சீனாவின் வாங் யி அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.